நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
பிறப்பின் அடிப்படையில் தமிழர் அப்படின்றது வந்து ஆம்பளைங்களாடா நீங்கன்னு ஒரு அரசாங்கத்தை பார்த்து கேட்குற தைரியம் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? கபாலி படம் யார் ரிலீஸ் பண்ணதுன்னு தெரியும் இல்லையா? ஆனால் நம்ம ஆட்கள் கேட்குற கேள்வி எல்லாம் நிறைய கற்பனைகள்லேயே. சீமான் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து தளபதியாக செயல்படணும்னு சொல்கிறாரு. நல்ல டாக்டர் கண்டிப்பாக வேணும். கண்ணா வாழ்க்கையில் பயம் இருக்கலாம்.
சினிமாக்காரங்களே முதலமைச்சராக தொடர்ந்து வராங்க, மீண்டும் ஒரு நடிகர் அந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே.
இதை சொல்கிறவங்களே சில சினிமாக்காரங்களாக இருக்கும்போது நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அவரும் இப்போ நீங்கள் இதை சினிமாவில் இருந்தாங்க, சினிமாவிலேருந்து வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க, கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாதுரை அவர்களாக இருக்கட்டும், ஜானகி அம்மாவாக இருக்கட்டும், எல்லாருமே சினிமா துறையில் தான் இருந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, இந்த 6 பேர் தான் சினிமா துறையை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் உங்கள் தலைமைக்கு கீழே இருந்த 234 பேரும் வெவ்வேறு துறையை சேர்ந்தவங்க தான். அதை யாருமே நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஸோ இப்போ அந்த வெவ்வேறு துறையில் இருந்த எல்லாரும் ஏதாவது ஒரு நன்மை செஞ்சு இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருந்தாங்கன்னா அன்றைக்கே இந்த சினிமான்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஈஸியாக ஒழிச்சிருக்கலாம். ஸோ யாருமே அதை செய்கிறதுக்கான கரெக்டான மக்களின் நம்பிக்கையை பெறதுக்கான யாருமே இல்லையே. இன்றைக்கி நீங்கள் அமைச்சர்களாக இருக்க எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா டாக்டராக இருக்காங்க, நல்லா படித்தவங்க தான், யாரும் படிக்காமல் இல்லை. அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க, செய்தி தொடர்பாளர்களாக எல்லாருமே படித்தவங்க தான். பட் யாரும் மக்களோட நம்பிக்கையை பெற முடியலையே. இது வந்து எதற்காகன்னு சொன்னால், சினிமா அப்படின்ற ஒரு கல்ச்சரை வந்து இதுக்குள்ளே கொண்டு போய் சொல்கிறதுக்காக இல்லை. அதுலேயும் நல்லவர்கள் இருக்காங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது அந்த இதில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யாருன்றதை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அந்த பிரச்சனை இருக்காது.
தமிழர் அல்லாத ரஜினி தமிழ்நாட்டை எப்படி ஆள முடியும்னு தமிழ் உணர்வாளர்கள் கேட்குறாங்க.
பிறப்பின் அடிப்படையில் தமிழர் அப்படின்றது வந்து யாரெல்லாம் அப்போ வந்து ஒரிஜினலான தமிழர்கள் நம்மளால் சொல்ல முடியுமா? இப்போ 7 தலைமுறைக்கு முன்னாடி என் தாத்தா யாருன்னு எனக்கு தெரியாது, எங்கே இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய விஷயமும் அப்படி தான். ஒரு 3 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி நம்ம யாருன்றது நமக்கே தெரியாது. பழைய ஃபோட்டோ எவிடன்ஸ் யார் யாருக்கு இருக்கோ, செவி வழி செய்தியாக நம்ம பாட்டி சொன்ன கதையை கேட்டு நாங்கள் தமிழர்னு சொல்கிறோம், நாம் மலையாளிஸ்ன்னு சொல்கிறோம், கன்னடன்னு சொல்கிறோம். அவங்கவுங்க அந்தந்த காலத்துக்கு கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இடமாற்றமாகி அவங்க தொழிலுக்காகவும் நாடோடிகளாக வாழ்ந்தவங்க தான் எல்லா மக்களுமே. ஸோ இதில் இப்போ நான் வந்து தமிழன்றது என்னுடைய ஒரு 4 தலைமுறையாக எனக்கு தெரிஞ்ச விஷயம். என் தாத்தா இவங்கெல்லாம் தமிழ் பேசினவங்க, இங்கே இருக்காங்க, தமிழ், இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரலாறு. நம்ம ராஜ பரம்பரையில் இருந்துடல. ஒரு நீங்கள் ராஜ பரம்பரையவே ஆனாலும் இன்றைக்கி நீங்கள் ராஜராஜ சோழனே எடுத்துக்கிட்டாலும் 10 தலைமுறை வரைக்கும் தான் அவருக்கே கணக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி அவர் எங்கேருந்து வந்தார், அவர் ஒரு பியூரஸ்ட்டு இதுவான்றது தெரியாது. ஸோ அது ஒன்று. இன்னொன்று, இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி உலகம் பூரா தமிழர்கள் இருக்காங்க. இன்னும் ஒரு 4 தலைமுறை கழிச்சு பார்த்தா இப்போ டெல்லியில் இருக்கவங்க வந்து தமிழர் இல்லைன்னு ஆகிடுமா?
ஸோ நீங்கள் ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் அவருடைய மூதாதையர்கள் கிருஷ்ணகிரியில் தான் இருந்திருக்காங்க. அவருடைய ரஜினி சாருடைய ஃபாதர் வந்து கிருஷ்ணகிரியில் பிறந்தவர். கிருஷ்ணகிரி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இன்னொன்று, மெட்ராஸ் ராஜஸ்தானியாக இருந்தப்போ கன்னியாகுமரி கேரளாவில் இருந்தது, பாலக்காடு தமிழ்நாட்டில் இருந்தது. பார்டர் பிரித்தோன்னா நீ தமிழன் நான் மலையாளி நம்ம சொல்லிக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த முதல்ல இதை பேசி இந்த பிரிவினையினை தயவு செய்து யாரும் வந்து உண்டு பண்ண வேணாம். இன்றைக்கி நீங்கள் ஒரு மசால் வடை செய்யணுன்னா கூட 4 ஸ்டேட் அதுக்கு தேவைப்படுது. கடலப்பருப்பு ஒரு இடத்துலேருந்து வரணும், கருவேப்பிலை ஒரு இடத்துலேருந்து வரணும், எண்ணெய் ஒரு இடத்துலேருந்து வரணும், கடுகு ஒரு இடத்துலேருந்து வரணும், வெங்காயம் ஒரு இடத்துலேருந்து வரணும். அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 4 பசங்க படிக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துலனா 4 மொழியை சேர்ந்தவங்களும் நம்ம தமிழ்நாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தமிழர் மட்டும்தான் இருக்கணும், தமிழர் மட்டும்தான் செய்யணும்னு நம்ம சொல்ல முடியாது. அது பசங்களுக்குள்ள நாளைய தலைமுறைக்குள்ளே இப்போவே பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அது ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மெல்லாம் ஒத்துமையாக இருந்து செயல்படுறதுக்காக தான் இந்த இனம், மதம், மொழி, ஜாதி எல்லாமே உருவாக்கப்பட்டது. அதன் பேரில் அடிச்சுக்கிறதுக்காக கிடையாது. ஸோ அதை தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தாழ்மையான கருத்து.
தமிழர் பிரச்சனைகளுக்காக ரஜினி இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்கே.
தமிழர் பிரச்சனையில் இன்றைக்கி தமிழர் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எத்தனை இருக்குது, அப்படி அவங்க வந்து எப்போலேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறத விட 1983 ரஜினி ரசிகர் மன்றங்கள் 32 மாவட்டங்கள்லையும் ஜெயவர்தனான்ற அன்னைய இலங்கை அதிபரை எதிர்த்து உருவபொம்மை எரிச்சாங்க. இவங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க இலங்கை தமிழ் மக்களுக்காக அந்த குரல் கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக. அதே மாதிரி கடையநல்லூரில் காமராஜர் பேருந்து நிலையம் பக்கத்தில் உண்ணாவிரதம் இருந்தாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ ஆக்டிவிட்டீஸ் செஞ்சுருக்காங்க. இவ்வளோ 2006 நடிகர் சங்கம் நடத்தின உண்ணாவிரதத்துக்குள்ள கூட ரஜினி சார் சொல்கிறாங்க, முப்படைகளை வச்சுருந்து 30 வருஷமாக உன்னால் வந்து அவங்கள எதுவும் செய்ய முடியலன்னா ஒத்துக்கோ, ஆம்பளைங்களாடா நீங்கன்னு ஒரு அரசாங்கத்தை பார்த்து கேட்குற தைரியம் இவருக்கு இருக்குது இல்லையா? அதை வேறு யாரும் கேட்கலையே. என்ன இன்னொன்று, இந்த தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சார், தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சார்னு கேட்கக்கூடிய இந்த அரசியல் தலைவர்கள், சில கட்சிகள், நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் அந்த மக்களுக்காக போய் அந்த ஊரில் இருந்து அந்த பசங்க படிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் புத்தகங்களையோ இல்லை வந்து ஏதாவது அவங்களுக்கான விஷயங்களை செஞ்சுருக்கீங்களா? அவங்களோட நலத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? அதை பார்க்கணும். அதே போல் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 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 வீடாவது கட்டி கொடுத்துருக்கீங்களா? அந்த மக்களுக்கு தங்குறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சுருக்கோமா? எதுவுமே கிடையாது. இங்கே இருந்துட்டு எல்லாம் வாய்ஸ் மட்டும் கொடுப்பாங்க. வாய்ஸ் மட்டும் கொடுக்கறதுல எந்த ஒரு பலனும் இல்லை. மேற்கொண்டு அந்த மக்களை வந்து நம்ம வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கி அவங்கள ஒரு பதட்டமான நிலைக்கு தள்ளப்பட்டு அவங்களுக்கு தான் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து இங்கேருந்து ஆதரவுன்ற பேரில் அவங்கள வந்து மேலும் கஷ்டத்தில் உண்டு பண்ணிடக்கூடாதுன்றது தான் முக்கியம்.
காவிரி பிரச்சனையில் நதிகளை இணைக்க 1 கோடி கொடுப்பதா ரஜினி சொன்னாரே தவிர செஞ்சாரா?
இந்த இரண்டு அரசாங்கங்களும் ஏன் அதுக்கான முயற்சி எடுக்கலை? நதிகளை இணைச்சிட்டு நீங்கள் வந்து காசு கொடுக்கலன்னு சொன்னால் நீங்கள் கேட்குறது நியாயம். யாருமே அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுக்கவே இல்லையே. ரெண்டு அரசாங்கங்களும், கர்நாடக அரசாங்கம் இருக்கட்டும் இவங்களாகட்டும், நதிகளை தென்னிந்திய நதிகளை இணைக்கிறதுக்கு எந்த அரசாங்கமும், மத்திய மாநில அரசாங்கம் எதுவுமே அதுக்கான ஒரு திட்டத்தையோ இல்லை வந்து அதற்கான ஏதாவது ஒரு அவங்க அதை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லையே. ஆனாலும் இப்படி ஒரு கேள்வி எதிர்காலத்தில் வருன்றதுனால அவர் சொன்ன அந்த 1 கோடி ரூபாவை அதை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ரஜினி சாருடைய கூட பிறந்த அண்ணன் சத்யநாராயணா கெய்க்வாட் அவங்க கையில் கொடுத்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அந்த அமௌண்ட்டை வந்து ஆல்ரெடி அவர் வந்து டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பேப்பர் கட்டிங்ஸ்லாம் கூட இருக்குது, நான் வேணால் உங்களுக்கு தரேன்.
தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவிகள் செய்வது மட்டுமே ஒரு தலைவருக்கான தகுதியாக மாறிடுமான்னு விமர்சிக்கிறாங்களே.
ஒரு கட்சின்னும் போது இன்றைக்கி அரசியல் கட்சிகள் எல்லாமே சொந்தமாக அவங்களுக்கான சேனல்ஸ் வச்சுருக்கிறதுனால அவங்க செய்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த சேனல் மூலிமா அவங்க ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க. பட் ரஜினி சாருக்குன்னு தனியாக ஒரு சேனல் இல்லாததுனால அதை ப்ரொமோட் பண்ண வேண்டிய ஒரு ஊடகம் வந்து தனியாக இல்லாதனால உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லா மாவட்டத்திலையும் ரொம்ப தீவிரமான, ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஃபோர்ஸான ஒரு டீம் வந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இருக்குது. சமீபத்தில் வேலூர் மாவட்டத்தில் வந்து அவருடைய பிறந்தநாள் விழா ஒன்று பண்ணோம். அப்போ வந்து கிட்டத்தட்ட 1.25 லட்சம் பேர், தமிழக உளவுத்துறையோட ரிப்போர்ட் படி 1.25 லட்சம் பேர் வந்து அது ஒரு பெரிய மாநாடு மாதிரியே நடந்தது. இத்தனைக்கும் ரஜினி சார் அதுக்கு வரல. அப்போ அவர் வந்தாருன்னா எவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே கூடும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இது அதே மாதிரி கூட்டம் வந்துட்டால் மட்டும் இது ஓட்டாக மாறிடுமா அப்படின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி நீங்கள் ஒரு ரசிகர் எடுத்துட்டோம்னா அந்த ரசிகர்களுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருமே கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ ஒரு வீட்டுக்கு 5 ஓட்டுன்றது கன்ஃபார்மாக இருக்குது. மக்கள் வந்து மற்ற கட்சிகள் பார்த்து இத்தனை வருஷத்தில் அவங்க பார்த்து இவங்க யாரையுமே நம்பலை, யார் மேலேயுமே ஒரு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் அவங்க நடந்துக்கிறாங்க. அப்படி இருந்திருந்தால் மக்களே அவங்களுக்கு கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு நிலையில் வச்சுருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரு பொறுப்புக்கு வரணும், ஒரு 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 லீடராக தங்களை ஆக்கிக்கணுன்ற எண்ணம் மட்டுமே இருக்கே தவிர அந்த லீடர்ஷிப்கான குவாலிட்டியை வந்து இது வரைக்கும் யாருமே முழுசாக மக்களுக்கு வெளிப்படுத்தலைன்றது தான் வந்து மக்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ மக்கள் வந்து அவர் வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக ஆதரிப்பாங்க.
தன்னுடைய சினிமா ப்ரொமோஷனுக்காக மட்டும்தான் அரசியலை பயன்படுத்துகிறார் ரஜினின்ற விமர்சனமும் இருக்குது.
சினிமா ப்ரமோஷனுக்காக அவர் பேசிட்டா நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் பேசணுன்ற அவசியம் அவருக்கு இல்லைங்க. நல்லா புரிஞ்சுங்க, ரஜினி சாருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் படம் ஓடலை, கர்நாடகாவில் ஓடுது, கேரளாவில் ஓடுது, ஜப்பானில் வரைக்கும் போகுது. அதுக்காக அவர் போய் ஜப்பானில் போய் அங்கே இருக்கிற பிரைம் மினிஸ்டரை பார்த்து நான் வந்து ஜப்பானில் இது பண்ணுறேன்னு ஏதாவது சொல்கிறாரா? கிடையாது. அவருக்கான பிஸ்னஸ்ன்றது சினிமாவுடைய அவருடைய வர்த்தகம்ன்றது தொடர்ந்து ஒரு இன்றைக்கி உலகம் பூரா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்காக 40 வருஷ நற்பெயரை அவர் அடகு வைக்க மாட்டார் அப்படின்றது தீர்க்கமான ஒரு உண்மை. ஏன்னா வந்து இவ்வளோ வருஷம் அந்த மக்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற நினைக்கிறேன், பட் அந்த சூழல் சரியாக இல்லாமல் இருக்குது. இப்போ அதற்கான ஒரு தேவை அவசியம் ஏற்படுற மாதிரி ஒரு இருக்குது அப்படின்னா நான் நேரடியாக களத்துக்கு வந்து செய்வேன் அப்படின்றது தான் அவருடைய பேட்டிகள் காட்டுது.
பொதுவாக ரஜினி படங்களுக்கு அதிகமான டிக்கெட் விலை இருக்குது. இது மிகப்பெரிய சுரண்டல் இல்லையா? ரசிகர்கள் மேலே அக்கறை இருக்கிற ரஜினி அதை சரி பண்ண வேணாமா?
ஒரு டிக்கெட் வந்து இவ்வளோ தான் விற்கணுன்றதை அரசாங்கம் தான் கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து இது வந்து அரசு செய்ய வேண்டிய வேலை. இவ்வளோ தான் தொகை வைக்கணும், இவ்வளோ வரணும். இன்னொன்று வந்து இது ஆன்லைன் ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வருமானம் அரசாங்கத்துக்கே பெரிய லாபமாக போகும். இதில் உபரியாக வரக்கூடிய வருமானம் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மதுக்கடையில் நம்பி நம்ம வந்து ஒரு அரசு நிர்வகிக்கிறதை விட திரைத்துறையில் இந்த டிக்கெட்டு வசூலாக இருக்கட்டும், இதை நியாயப்படுத்தினா இப்போ நீங்கள் அதிகமாக வர விற்கக்கூடிய டிக்கெட்டை இவ்வளோ தான் அப்படின்றத ஒரு சிஸ்டம்குள்ளே கொண்டு வந்தால் இதிலேருந்து வர ரெவன்யூ எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டுக்கே ஒரு பெரிய ஒரு தொகையாக வந்து சேரும்னு தான் நான் நம்புகிறேன். இது வந்து பண்ண வேண்டியது அரசாங்கம், இது தனிநபரால் செய்ய முடியாது, கவர்மெண்ட்டோடைய பொறுப்பு.
ரஜினிக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி இதை செய்ய முடியும் தானே?
என்ன பண்ண முடியும்? தேட்டர் தேட்டராக போயிட்டு டிக்கெட் விற்க முடியாதுன்னு சொல்லுமா? ஏங்க, எம்ஜிஆர் படத்தையே பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்த்தவங்க இருக்காங்க இல்லையா? அது வந்து அது ஒரே டைமில் எல்லோரும் போய் மோதும்போது அதை வந்து தவறாக சில பேர் பயன்படுத்திக்கிறாங்க. அதை வந்து நம்ம எப்படி தடுக்க முடியும்? அதை அரசாங்கம் ஸ்ட்ராங்காக சிஸ்டம் யாரும் பண்ணக்கூடாது, அதிக விலைக்கு விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். இன்னொன்று, இன்றைக்கி வர்த்தகத்தில் நிறைய கட்சியை சார்ந்த பிரமுகர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் ஒரே கேள்வியை கேட்பீங்க. கபாலி படம் யார் ரிலீஸ் பண்ணதுன்னு தெரியும் இல்லையா? அதே மாதிரி எந்திரன் யார் ரிலீஸ் பண்ணதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து தவிர்க்கணும்னு சொன்னால் அரசு அதை வந்து தலையிட்டு இதுக்கு மேலே விற்கக்கூடாதுன்றதை வந்து நம்ம சொல்லணும்.
அரசியலுக்கு வரும்போதே நேராக முதலமைச்சர்னு சொன்னால் எப்படின்னு கேட்குறாங்களே.
ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு மக்களின் நம்பிக்கையை பெற்றவராக ஒரு 40 வருஷமாக அவர் இருக்கார். மக்கள் அவரை நம்புகிறாங்க. எளிமையானவர், உண்மையானவர், கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டார். அதனால தான் அந்த துறையில் நம்பர் 1ஆக இருக்கார். அதையும் தாண்டி அவர் கூட இருக்கிற ரசிகர்கள் வந்து அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிகாரம் கையில் கிடைக்காத ஒரு ஒரு கட்சி மாதிரி தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. எல்லா மாவட்டங்கள்லையுமே அது ஒரு கட்சி தான். ஆனால் இன்னும் வந்து அது ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியாக இருக்குது. அது வந்து அவர் வர்றதுக்கப்புறம், அவர் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அது அங்கீகரிக்கப்பட்ட அந்த இயக்கம் வந்து கட்சியாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 40 வருஷமாக அவருடைய ரேப்போ இந்த மக்களுக்கு அவர் நம்புகிறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தில் அந்த நம்பிக்கையை அவர் அரசியலுக்கு வந்த பின்னும் காப்பாற்றுவார் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் நம்புகிறோம்.
ரஜினிக்கு பின்னால் பாஜக இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மைதானா?
ஏங்க, யார் பயன்படுத்தி செயல்பட்டால் என்ன? இப்போ நீங்கள் பாஜக வந்து பயன்படுத்துறதுனாலையோ இல்லை காங்கிரஸ் பயன்படுத்துறதுனாலையோ இல்லை, நான் என்ன சொல்கிறேன், மக்களுக்கு நல்லது நடக்குதா? என் ரிசல்ட் என்ன? மக்களுக்கு நல்லது நடக்கணும். யார் பயன்படுத்திக்கிட்டாங்களோ யார் என்ன செய்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. எல்லாமே நம்ம ஆட்கள் வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையிலேயே இருக்கிறாங்க. இப்போ அவராவது நான் வரேன், இப்போ வரேன், போருக்கு தயாராகணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் நம்ம ஆட்கள் கேட்குற கேள்வி எல்லாம் நிறைய கற்பனைகள்லேயே, கற்பனை கேள்விகளாகவே நிறைய இருக்குது. சமூக வலைதளங்களையும் சரி, இல்லை வந்து சில ஊடகங்கள்லையும் சரி, பத்திரிகைகளையும் சரி, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன இருக்கும், அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன இருக்குன்னு ஒரு ஒரு கற்பனை தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே ரியாலிட்டிக்கு வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
அமித்ஷா தானே பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்குன்னு சொல்கிறாரு.
இல்லைங்க, எந்த ஒரு பிரபலமான ஒருவராக இருந்தாலும் அந்த கட்சியில் வந்து வரவேற்க தான் செய்வாங்க. நீங்கள் பாஜகன்னு இல்லை, இப்போ நீங்கள் ரஜினி சார் வரட்டும்னு சொல்லிட்டோம், காங்கிரஸ் கதவும் திறக்கும். இப்போ நீங்கள் சீமான் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து தளபதியாக செயல்படட்டும்னு சொல்கிறாரு. நாம் தமிழில் அவரே நாங்கள் சேர்த்துக்கிறோம், எங்கள் கூட வரட்டுன்றாரு. இப்போ திமுக கேட்டால் ஸ்டாலின் சார் என்ன சொல்லுவார், வரட்டும் திமுக வரட்டும்னுவார். இப்போ வரேன்னு சொன்னால் அதிமுகவை நீங்கள் வாங்கன்னு தான் சொல்ல போகிறாங்க. எல்லா கட்சிகளுக்குமே என்னென்னா ஒரு பாப்புலர் பர்சனாலிட்டி, அவர்கிட்ட இவ்வளோ ஆதரவாளர் இருக்காங்க, இவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள வரவேற்கிறது தானே இயல்பு, அதானே ப்ராக்டிக்கல்.
ரஜினி அரசியலுக்கு இன்னும் வரவே இல்லை, அதுக்குள்ளே எதிர்ப்பு வந்துடுச்சே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர் வந்து கண்ணா இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் இருக்குது, போர் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் ஒரு வேளை தேர்தலை மையப்படுத்தி கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லிட்டு விட்டுட்டார். அவர் அவருடைய வேலையை பார்க்குறாரு, நாங்கள் ரசிகர்கள்லாம் கூட நாங்களும் எங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம். ஆனால் சில பேர் எங்கே அவர் வந்துட்டாருன்னா நம்மளால் வந்து பொழப்பு நடத்த முடியாதோன்றவங்க டெய்லி ஏதாவது ஒரு சர்ச்சைகளை கிளப்புறதுனாலையும் கண்டனங்களை தெரிவிக்கிறதுனாலையும் தான் அது வாத விவாதங்களாக போகுது. ஸோ இதுக்கு வந்து பதட்டப்படுறது வந்து அந்த சில கட்சிகள் வந்து அவங்க பதட்டப்படாமல் நேரடியாக தேர்தல் களத்தில் சந்திக்கலாம்னு அவங்க தைரியமாக இருந்தாங்கன்னா இந்த பரபரப்பும் இந்த விவாதத்துக்கும் அவசியமே இல்லையே.
தமிழ்நாட்டுக்கு ஆக்டர் வேணாம், டாக்டர் தான் வேணும்னு அன்புமணி சொல்கிறாரு.
நல்ல விஷயம் தாங்க, டாக்டர் வேணும். நல்ல விஷயம், அவர் சொன்ன விஷயம் ரொம்ப நல்ல விஷயம். நல்ல டாக்டர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா வந்து நம்ம நாட்டில் வந்து ஒரு சிஎம்ஏ நம்மளால் காப்பாற்ற முடியாத அளவுக்கு நம்மக்கிட்ட டாக்டர்ஸ் வந்து அந்த டைமில் வீக்காக இருந்துட்டாங்க. அவ்வளோ நாள் இருந்து என்ன நடந்ததுன்னே தெரியல. அதனால் வெளிநாட்டிலேருந்துலாம் டாக்டர் வர வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் நம்ம நாட்டுக்கு நல்ல டாக்டர் கண்டிப்பாக வேணும். ஆனால் அது ஹாஸ்பிட்டலுக்கு வேணும், அரசியலுக்கு வேணுமான்றதை அப்புறம் பார்ப்போம்.
இருக்கிற சிஸ்டம் சரியில்லைன்னு ரஜினி சொல்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்தாலும் இதே சிஸ்டம் தானே இருக்க போகுது.
இல்லை, சிஸ்டம் சரியில்லை அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் இல்லை இலவசங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்து ஓட்டை வாங்கிட முடியும் விலை கொடுத்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது தான் தவறான சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறார். இது ஜனநாயக நாடு. நீ வந்து ஜாதிகள் பெயரையோ மொழியின் பெயரையோ மதத்தின் பெயரையோ இனத்தின் பெயரையோ எதையுமே சொல்லக்கூடாது. உன் கொள்கைகள் என்ன, நான் வந்தால் என்ன செய்வேன்றதை மட்டும் சொல்லி தான் ஓட்டு கேட்கணும். இதுதான் ஜனநாயகம். ஸோ எல்லோரும் ஜாதி கட்சி ஜாதியை ஆரம்பிச்சுக்கிறாங்க. சில பேர் மொழியாக மக்களை வந்து பிரிக்கிறாங்க, சில பேர் மதங்களாக பிரிக்கிறாங்க. இது எல்லாமே தவறு தான். மக்களுக்கு நான் வந்தால் இந்தந்த திட்டங்கள் வச்சுருக்கேன், மக்களுக்கு தொலைநோக்காக இன்னும் ஒரு 50 வருஷமாக இருக்கட்டும் 100 வருஷத்துக்கு என்கிட்ட வந்து திட்டங்கள் இருக்குது, நதிகளை இணைப்பேன், அணைகளை கட்டுவேன், ஏரிகள் வெட்டுவேன், குளங்கள் வெட்டுவேன், இயற்கை வளங்களை பாதுகாப்பேன், மக்களுக்கு கல்விக்கு இவ்வளோ திட்டங்கள் வச்சுருக்கேன், தொழிலுக்கு இவ்வளோ திட்டங்கள் வச்சுருக்கேன், இது மாதிரியான திட்டங்களை சொல்லி மட்டும்தான் தேர்தலை சந்திக்கணும். அதுதான் கரெக்டான சிஸ்டம்.
அதே மாதிரி இப்போது அந்த சிஸ்டத்தில் நம்ம இருந்தால் மட்டும்தான் இந்த கரப்ஷன் இருக்காது. இப்போ இங்கே இருக்கவங்களாம் என்ன ஆயிடுறாங்கன்னா, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிடுறாங்க. 2000 ரூபா கொடுத்துட்டு அவனோட 5 வருஷத்தை அவனை வந்து அப்படியே உறிஞ்சி எடுத்துடுறாங்க. ஸோ அந்த சிஸ்டம்லாம் மாறியே ஆகணும் கண்டிப்பாக.
ரஜினி அரசியலுக்கு வர்றதை எதிர்க்கிறவங்களுக்கு ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லுங்களேன்.
அவங்க பயத்தில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அவர் ஸ்டைலே சொல்லணுன்னா, கண்ணா வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், ஆனால் பயமே வாழ்க்கையாயிடக்கூடாது. முடிஞ்சால் தேர்தலில் நின்று ஜெயிச்சுக்கோங்க. வாட்டா.